அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கிய சுவையுடன் யாப்பிலக்கண நெறிப்படி அமைந்த 20,000 பாடல்களையும் கொண்டு தமிழில் உள்ள கவிதை இலக்கியங்களுள் மிகப்பெரிய இலக்கியமாய் அமைந்துள்ள புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் 3, அயோத்தி பருவம், காலம் 5, ராமன் காலம். வல்லமை மிக்க சதுரங்க படையின் மூலம் ராமன் முதலானோரை வனத்தில் இருந்தே பேணுமாறு தயரதன் அமைச்சன் சுமந்திரனிடம் கூறுதலும் கைகேயி அதையும் எதிர்த்தலும். பாடல் எண் 565. அழுதவனாம் அவனுடனே அமைச்சனையே அருகழைத்தே, பழுதில்லா சதுரங்க படையொன்றை வரவழைத்தே, முழுதாக இவர் காக்கும் முழு ஆக்கம் பெருக வைத்தே, பொழுதெல்லாம் வனம் இன்பம் பூக்க வைப்பீர் என உரைத்தான். இதுவே 565வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். அழுதவனாம் அவன் உடனே அமைச்சனையே அருகழைத்தே என்ற முதல் வரிக்கான விளக்கம். வனவாசம் செய்ய போகும் தனது மகனாகிய ராமனுக்கு தனது அன்பு மிகுந்த வாழ்த்துகளை கூறி வந்த நிலையில் தான் மிகுந்த அன்பு கொண்ட மகனுக்கு இளவரசு பட்டம் சூட்டப்படவிருந்த அதே நாளில் அவன் வனவாசம் செய்ய போகும் சூழ்நிலையும் ஏற்பட்டு விட்டதே என்று எண்ணி மனம் கலங்கி துன்பம் மிகுந்த வனவாசம் செய்ய போகும் தன் மகனை எண்ணி தான் கொண்ட துன்பம் தாங்காமல் தவித்து போய் நெஞ்சம் குமுறியே அழுத வண்ணம் துன்புற்றிருந்த தயரத மன்னன் தனது அன்பிற்குரிய அமைச்சனாகிய சுமந்திரனை வரவழைத்து பழுதில்லா சதுரங்க படையொன்றை வரவழைத்து ராமன், சீதை, இலக்குவன் ஆகிய மூவரையும் வனத்தில் தக்க முறையில் பாதுகாக்கவும் வனவாழ்வை எளிதாக ஆக்கி கொடுக்கும் அனைத்து உதவிகளையும் அவர்களுக்கு செய்யவும் குற்றம் குறைகள் எதுவும் இல்லாததும் சதுரங்கம் என்னும் 4 பிரிவுகளை கொண்ட படையான தரைப்படை, குதிரைப்படை, யானைப்படை மற்றும் தேர்ப்படை ஆகிய நால்வகை படைப்பிரிவுகளையும் உள்ளடக்கியதான சதுரங்க படை ஒன்றை உடனே தயாராக்கி வைத்து அந்த படையை உடனே இங்கே வரவழைத்து முழுதாக இவர் காக்கும் முழு ஆக்கம் பெருக வைத்தே ராமன் முதலான அவர்களுடன் அப்படைப்பிரிவை வனத்துக்கு அனுப்பி வைத்து வனவாசம் மேற்கொள்ளும் அவர்களுக்கு முழுமையான காவல் பணியினையும் முழுமையான ஆக்கம் தரும் அனைத்து உதவிகளையும் அச்சதுரங்க படையின் வாயிலாக மிகுதியாக பெற வைத்திடுவீர். பொழுதெல்லாம் வனம் இன்பம் பூக்க வைப்பீர் என உரைத்தான்.
அவ்வாறாக அச்சதுரங்க படையின் அர்ப்பணிப்பு மிகுந்த பணிகள் மூலம் ராமன் முதலான அவர்கள் மட்டுமன்றி அந்த வனமும் கூட ராமன் முதலான அவர்களுக்கு அப்படையினர் செய்யும் பணிகளால் மகிழ்ச்சி அடைந்து எல்லா பொழுதுகளிலும் தான் கொள்ளும் இன்பத்தால் இன்பம் என்னும் மலரினை தனது மேனியெல்லாம் பூத்து மகிழ்ச்சியடைய வைப்பீர் என்று உரைத்தான். இதுவே இந்த 565வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 566வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.